ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எத்தனையோ காய்கறிகள் இருந்தாலும் திருஷ்டி கழிக்க எதற்காக பூசணிக்காயை பயன்படுத்த வேண்டும்? புதுமனை புது விழாக்களில் பூசணிக்காயை பயன்படுத்த என்ன காரணம்? அல்லது புது வீட்டின் முன்பாக பூசணியை தொங்கவிட என்ன காரணம்? திருஷ்டிக்காக உபயோகப்படுத்தும் போது பூசணிக்காய் எப்படி பயன்படுத்த வேண்டும்? இவைகளை இங்கு சுருக்கமாக பார்ப்போம். பூசணிக்காய் பயன்படுத்துவதற்கு புராண கதை ஒன்று சொல்லப்படுகிறது. குஷ்மாண்டன் என்ற அசுரன் தேவர்களை பல காலமாக துன்புறுத்தி வந்துள்ளான். அவனது இன்னலை தாங்க முடியாத தேவர்கள் திருமாலிடம் சென்று முறையிட்டார்கள். உடனே குஷ்மாண்டனுடன் திருமால் போரிட்டு தோற்கடித்தார். இறுதியில் தன்னுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்க வரம் வேண்டும் என்று குஷ்மாண்டன் கேட்டுள்ளான். அதாவது செத்த பிறகும் உபயோகமாக வாழ்வதற்கான வரத்தை கேட்டுள்ளான். அதன்படியே பூசணிக்காயாக பிறந்து பிறரது கண் திருஷ்டியை நீக்க பயன்படுவாய் என்று வரம் தந்தாராம். திருஷ்டிகளை ஈர்த்து கொண்டு அந்த இடத்தை தூய்மையாக்கும் சக்தி பூசணிக்காய்க்கு உண்டு என்பார்கள். அதனால் தான் வாசலில் நுழைவு வாசலில் கட்டிவிடுகின்றார்கள். அதிகமான உயிர் சக்தி கொண்ட ஒரு சில உணவுகளில் முதன்மையானது வெண் பூசணிக்காயாகும். ஏராளமான சத்துக்களை இந்த பூசணியில் உள்ளதால் தான் வெளிநாடுகளில் சமையலில் தவிர்க்க முடியாத இடத்தில் வெண்பூசணி உள்ளது. அனைத்து விதமான சூப்புகளில் வெண்பூசணி சேர்க்கப்படுகின்றது. நம்முடைய முன்னோர்களும் வீடுகளில் கட்டாயம் வெண்பூசணியை வளர்த்து வந்துள்ளனர். ஆரோக்கியத்தில் மட்டுமல்ல, ஆன்மீகத்திலும் வெண்பூசணிக்கு முக்கியத்துவம் உண்டு. அதற்கு காரணம், அங்கு ஏதாவது எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் வெண்பூசணி அவைகளை அகற்றிவிடுமாம். அது மட்டுமல்ல, ஏழைகளுக்கு வெண்பூசணியை தானம் தருவது புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்பார்கள். பூசணிக்காய் அளவுக்கு பிராண சக்தி இருக்கும் என்பதால் தான் வீட்டின் கதவில் அருகில் தொங்கவிடப்படுகிறது. பூசணிக்காயில் எண்ண அலைகளை காந்த அலைகளாக மாற்றி சேமித்து வைத்துக் கொள்ளுகின்றன. அவைகளின் ஈர்ப்பு வட்டம் அருகிலுள்ள எண்ணம் எதுவானாலும் எண்ணங்கள் தரும் அதிர்வலைகள் ஈர்த்து சேமித்துக் கொள்கின்றன. பூசணி மட்டுமல்ல, தேங்காய், எலுமிச்சை, படிகாரம், கல்லுப்பு, ஸ்படிகம் போன்ற பொருட்களும் இந்த சக்தி உண்டு. ஏராளமான நேர்மறை ஆற்றல் வெண் பூசணியில் உள்ளது. புதிதாக வீடு கட்டி குடியேறும் போது வெண் பூசணியை வீட்டின் முன்பு கட்டி தொங்க விடுவது வழக்கமாக உள்ளது.
திருஷ்டிக்கு பூசணிக்காயை விட பெஸ்ட் வேறில்லை. எப்போதுமே திருஷ்டி சுற்றும் போது பூசணிக்காய் முழுமையாக சுற்ற வேண்டும் என்பார்கள். ஒரு காயை வாங்கியதுமே அதன் மேல் பகுதியை கத்தியால் வெட்டி எடுத்து அதற்குள் குங்குமம் சில நாணயங்களை கொட்டி பிறகு திருஷ்டி சுற்றுவார்கள். அப்படி செய்யக்கூடாது. கத்தியால் அறுபடும் போது காயிலுள்ள உயிர் சத்து வெளியேறிவிடும். அத்துடன் திருஷ்டியும் சுற்றும்போது வெளியேறிவிடும். பூசணிக்காய் வாங்கி தரையில் வைத்து நான்கு திசையிலிருந்தும் தாண்ட வேண்டும். வலது கால் முன்னிருந்து தான் எடுத்து வைத்து ஒவ்வொன்றையும் தாண்ட வேண்டும். அப்போதுதான் நாலா பக்கமும் திருஷ்டி முழுமையாக கழியும். பூசணிக்காய் தாண்டிவிட்டு பிறகுதான் திருஷ்டி சுற்ற வேண்டும். அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக திருஷ்டி கழிக்க வேண்டும். பூசணிக்காய் உடைக்கும் போது அதில் உள்ள விதைகளை வெளியேறும் போது அவை புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பதை குறிப்பதாகும். இதனால் தான் எந்த ஒரு நல்ல காரியம் துவங்கினாலும் பூசணிக்காய் முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.